Hello friends, welcome to Jeniba Cooking. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வந்து நுங்கு ஜுஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான அளவு நொங்கு, சர்க்கரை, ரோஸ் மில்க் எசன்ஸு, அப்புறம் ஐஸ் கட்டி, காய்ச்சி ஆற வச்ச பால். இதை வந்து எடுத்துக்கலாம். இப்போது ஃபஸ்ட்டில் வந்து இப்போது நம்ம இந்த நொங்கை வந்து சுத்தம் பண்ணிடுவோம். இந்த மேலே இருக்கிற தோலெல்லாம் எடுத்துட்டு இந்த நொங்கை வந்து சுத்தம் பண்ணி மிக்சியில் வந்து தண்ணி சேர்க்காம இதை ஃபஸ்ட்டு அடித்து எடுத்துருவோம். இதை வந்து இந்த மாதிரி மேலே இருக்கிற இந்த தோல் சீவிக்கோங்க. இந்த தோல் இருந்தால் கசப்பாக இருக்கும், அதனால தான் இந்த தோல் சேர்க்குறது எடுக்க எடுத்துடுறது. இதை எடுத்துகிட்டு இந்த உள்ளே இருக்கிற ஜெல்லியை மட்டும் அப்படியே வந்து மிக்சி ஜாரில் கட் பண்ணி எடுத்து அடித்து எடுத்துக்கிடுவோம். இதை ஃபுல்லாக சுத்தம் பண்ணிட்டு காட்டுறேன்.